எப்படிப்பட்ட மாநாட்டை அண்ணன் நடத்திருக்காங்கிறது ஒரு சின்ன எடுத்துக்காட்டு. இன்னைக்கு திருவண்ணாமலை மாவட்டம் சுரேஷ் காங்கேயன் என்ற தம்பி கிட்ட நான் பேசிக்கிட்டு இருந்தேன். அப்ப ஒரு முன்னாள் எம்எல்ஏ, ஒரு மாவட்ட செயலாளர் ஆண்ட கட்சியில் அண்ணா திமுக சரி திமுக இருந்து பேசியிருக்காங்க. பேர் நான் சொல்ல விரும்பல. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த ரெண்டு பேரும் தான், ஐயாவும் அண்ணனும் தான் இந்த ரெண்டரை கோடி மக்களுக்கு பலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டரை கோடி மக்களுக்கு மட்டும் இல்ல, எங்களை மாதிரி மாற்று கட்சியில உள்ள வன்னியர்கள் தெம்பாவும் தைரியமாவும் செயல்பட வேண்டியதுன்னா அதற்கு ஐயாவும் அண்ணனும் பாட்டாளி மக்கள் கட்சி தான் காரணம். இந்த மாநாடு அப்படி ஒரு வெற்றி மாநாடு அன்புமணி அண்ணன் நடத்தியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அண்ணனுக்கு ஐயாவே பலம், ஐயாவுக்கு அண்ணனே பலம். ஐயா நம் அடையாளம், அண்ணனே நம் தலைவர். நமது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நமதாக்குவோம். என்ன மகா வெற்றி, மகா வெற்றி மாநாடு நடத்திய அன்புமணி அண்ணனுக்கு வாழ்த்துக்கள். எங்கள் குலதெய்வம் தந்த எங்கள் எதிர்காலம், எங்கள் குலதெய்வத்தை வணங்கி எங்கள் எதிர்காலத்தை வழி நடத்தி எங்களை ஆட்சி கட்டிலில் ஐயாவின் எண்ணம் சமூக நீதி, ஐயாவின் எண்ணம் பாட்டாளி பாட்டாளிகள் ஆள வேண்டும். இதை ரெண்டத்தையும் அண்ணன் செய்து காமிப்பார். இவர் ஒரு சாதனையாளர்.
அருமை சொந்தங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு பதிவு. அதிகம் பகிரவும் கொண்டு சேர்க்கவும். நாற்பத்தைந்து காலம் போராட்டம் நமது மருத்துவர் ஐயா குலதெய்வம் போராடி மற்றும் நமது எதிர்காலம் அன்புமணி அண்ணன் ராஜ்யசபாவில் வைத்ததற்கு கோரிக்கையை வைத்ததற்கேற்ப அனைத்து மக்களுக்கும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்போம் என்று மத்திய அரசு நிர்ணயித்துள்ளது. எனவே நீங்கள் யார் என்று கேட்கும் பொழுது அரசாணையில் ஜிஓ நம்பர் இருநூத்தி எழுபத்தி ஒன்று தேதி பதிமூணு ஆறு ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது குறிப்பிட்டுள்ளது போல் நான் வன்னிய குல சத்திரியர் என்றே குறிப்பிட வேண்டும். மீண்டும் சொல்கிறேன், நான் வன்னிய குல சத்திரியர் என்றே குறிப்பிட வேண்டும். உட்பிரிவை குறிப்பிடக்கூடாது. அதிகம் பகிரவும், மக்களிடம் விழிப்புணர்வை கொண்டு சேர்க்கவும். இனி வரும் காலங்களில் நீங்கள் யார் என்றால் வன்னிய குல சத்திரியர், வன்னிய குல சத்திரியர் என்று ஒலிக்கட்டும். வாழ்க வளமுடன்.